சங்கீதம் 22:30 உங்க எல்லாருக்கும் தெரியும். 22:30 நீங்க மனப்பாடமா படிச்சிருப்பீங்க அந்த வசனத்தை. சங்கீதம் 22ஆம் சங்கீதம், ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். அப்போ ஒரு சந்ததி ஆண்டவரை சேவித்தால் அது அடுத்த அடுத்த ஜெனரேஷனும் ஆண்டவரை தான் சேவிக்கணும். திசை மாறி போயிடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? எங்கள் தாத்தா ஆண்டவருக்குள்ளே இருந்தாங்க. எங்கள் அப்பா கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பா என்ன பண்ணிவிட்டாங்க, ஆமாம், கிறிஸ்துவர் அல்லாத சத்தியத்துக்கு கீழ்ப்படியாத சத்தியத்துக்கு விரோதமான குடும்பத்தோடு சம்பந்தம் கலந்துட்டாங்க எங்கள் அப்பா. அதனால எங்கள் அப்பா வந்து ஒரு பக்கம் போவாங்க, எங்கள் அம்மா இன்னொரு பக்கம் போவாங்க. நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் இந்த பக்கம் இருந்துக்கிடுவோம், இந்த பக்கம் இருந்துக்கிடுவோம் அப்படின்ற ஒரு சந்ததி இருக்குது இன்னைக்கு. ஒரு சந்ததி இன்னைக்கு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே. அந்த சந்ததிகளை தான் பிசாசு வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிட்டே வரான்றத நான் அடிக்கடி இந்த நாட்களில் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரம், 2 வாரத்துக்கு மேலே இதை குறித்து அதிகமாய் பேசிக்கொண்டு வருகிறேன். சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதம். ஆமேன். சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படலைன்னா நீங்கள் சேர்த்து வச்ச சொத்து என்னத்துக்கு? நீங்கள் கட்டி வச்ச வீடு யாருக்கு? அல்லது நீங்கள் வீடு ஆஸ்தியை விடுங்க, அது வந்து அவிசுவாசிகள் கூட முடியும், இயேசுவை அறியாதவங்க கூட செய்வாங்க. ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற ரட்சிப்பின் சந்தோஷம் உங்கள் பிள்ளைகளுக்கு போகணும் இல்லை, இல்லையா? அப்போ எவ்வளோ சொல்லி பார்த்தும் கேட்கலையே. அதுக்காக நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்? இன்றைக்கு தகப்பனுடைய ரோலை பற்றி நான் பேச போகிறேன். ஒரு தகப்பன் எப்படி இருக்கணும்? சந்ததிகளுக்கு தகப்பன் ரொம்ப முக்கியம். சந்ததிகளுக்கு தகப்பன் ரொம்ப முக்கியம். ஆமாம், தகப்பன்மார்கள்லாம் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒரு தகப்பன்மார்கள்லாம் வெளியே வேலைக்கு போயிருந்தாங்கன்னா நீங்கள் அந்த செய்தியை கேட்டுட்டு அவங்கள கொஞ்சம் கேட்க வைங்க, சரியா? தகப்பன்மார்கள் ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா நிறைய தகப்பன்மார்கள் ஒய்ஃப் மேலேயே பழிய பாவத்தை போட்டுட்டு இவன் சுற்றிக்கிட்டு வர்றது, எங்கே போயிருக்கான் எங்கே இருக்கான் ஒன்றுமே தெரியாது. எங்கே போயிருக்குன்னு கேட்டால் தெரியாது, எப்போ வருவார்னா தெரியாது. அப்போ எதுக்கு நீ தகப்பனாக இருக்கிற? இப்படி இப்படி இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எதுக்கு நீங்கள் தகப்பனாக இருக்கிறீங்க? தகப்பனுடைய ஆசீர்வாதம் வந்து ரொம்ப முக்கியம். தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அதாவது ஆதியாகமம் 27, ஆதியாகமம் 27:38 அங்கே பாருங்க, தகப்பனுடைய ஆசீர்வாதத்துக்காக கதறுகிற ஏசாவை பாருங்க. ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே,
என் தகப்பனே, இந்த ஒரே ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான்.
ஆமென். வேதாகமத்தின்படி ஒரு தகப்பன் தான் பிள்ளை ஆசீர்வதிக்கணும், ஒரு பிள்ளையை ஆசீர்வதிக்கணும். தகப்பனுடைய ஆசீர்வாதம் தான் அந்த சந்ததிகளுக்குள்ளே போகும் பைபிள் படி. அதனால தான் பைபிளில் பார்த்தீங்கன்னா அவன் இவனை பெற்றான், இவன் அவனை பெற்றான், அவள் இவளை பெற்றாள்னா சொல்ல மாட்டாங்க. அவன் தான், தகப்பன் தான் ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளை உலகத்தில் கூட அரசாங்கத்தில் கூட உங்க அப்பா பேரை தானே முக்கியமாக கேட்பாங்க, அம்மா பேரையும் கேட்பாங்க. ஆனால் தகப்பன் தான் ரொம்ப முக்கியம். தகப்பனுடைய பெயரோடு தான் நம்முடைய இனிஷியல் வருது இல்லையா? அப்போ நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நான் புத்தி உள்ள ஒரு தகப்பனை பற்றி பேச போறேன். சந்ததிகளின் ஆசீர்வாதத்துக்கு புத்தி உள்ள தகப்பன் ரொம்ப முக்கியம். அப்போ ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்க வேகமாய் திருப்புங்க. ஆதியாகமம் 25 சாப்டர் 25 verse 5 வாசிங்க.
ஆபிரகாம் தனக்குண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான்.
ஆபிரகாம் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அல்லது யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். நல்லா கவனிக்கணும். இதுல ஏன் இதை நான் அழுத்தமா பேச விரும்புறேன்னா, அதுக்கு அடுத்த வசனம் கீழே ஒன்று இருக்கு, அதையும் வாசிங்க. 6ஆம் வசனம்.
ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான்.
நன்கொடைகளை கொடுத்து உயிரோடு இருக்கும்போதே ஈசாக்கை விட்டு கிழக்கே போக, கிழக்கே போகும்படி ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிட்டான். பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவங்க பல மறுமனையாட்டிகள்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க. அது பழைய ஏற்பாட்டு காலம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். புதிய ஏற்பாட்டில் அதுக்கு ஆண்டவர் அலோவ் பண்ணல. கர்த்தருடைய ஒரே மனைவி உடைய புருஷன், ஒரே புருஷன் உடைய மனைவி அப்படின்னு தான் பைபிளில் இருக்குது. அதனால் பழைய ஏற்பாட்டு பிரமாணங்களின்படி அவங்க வாழ்ந்தாங்க. ஆனால் அப்படி வாழ்ந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் முதல் வசனம் 25:1 ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். அவங்களுக்கு என்னென்ன பிள்ளைகள்லாம் பெற்றெடுத்தாங்க தான் கீழே நிறைய இருக்கு. ஆனால் இந்த தேவ மனிதன் ஆபிரகாம் தனக்கு உண்டான எல்லா யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆமென். இவன் தான் என்னுடைய சுதந்திரவாளி, இவன் தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை என்கின்ற தெளிவு தகப்பனுக்கு இருந்தது. இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணினார்? ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் என்ன செய்தார்? நன்கொடைகளை கொடுக்கிறார். தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு பிரிக்கிறார். பெற்றோர்கள் நல்லா கவனிங்க, பெற்றோர்கள் நல்லா கவனிங்க, தகப்பன்மார்கள் கவனிங்க. ஆமா, இந்த நாட்கள்ல நிறைய அறிவீனமான ஞானம் இல்லாத தகப்பன் நிறைய பேர் இருக்காங்க. பைபிள் அறிவு இருக்கும், அது என்ன அறிவோ தெரியல அவங்களுக்கு. காலாகாலத்தில் ஒழுங்குபடுத்தணும், காலாகாலத்தில் ஒழுங்குபடுத்தணும். பலன் இருக்கும்போதே நல்ல ஜெபிக்கிற நல்ல தேவனோடு வாழுகிற தகப்பன்மார்கள் ரொம்ப ஞானமா இந்த நாட்களில் செயல்பட்டு இருக்கிறாங்க. தேவனோடு வாழுகிற தெய்வீக ஞானம் இருக்கணும் தகப்பனுக்கு, அதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த தெய்வீக ஞானம் இருந்ததுனால உயிரோடு இருக்கும்போதே என்ற வேடம் அங்கே இருக்கு பாருங்க. அப்போ செத்த பிறகு இவனுங்க சண்டைக்கு வருவானுங்க. இந்த நாட்களில் செத்த பிறகு சண்டை கோர்ட்டில் கேஸில் அலையிறாங்கல்ல. அண்ணன் தம்பி இருக்கும்போதே அதுகளுக்கு தகப்பன் அண்ணன் தம்பிகளுக்கு ஷேர் ஒதுக்கிறணும். அளவிட்டா திடீர்னு அப்பா இறந்து போனாலும் அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அடிக்கடி ஒவ்வொரு நாளும் யோசிக்கணும், உன்னையும் கொண்டு வந்ததில்லை, உன்னையும் நான் கொண்டு போறது இல்லடா. இந்த நிலத்துக்காக 2 சென்ட் நிலத்தை வச்ச நிலத்துக்காக சொத்துக்காக நம்முடைய ரிலேஷன்ஷிப்பை நம்ம பகைச்சிடக்கூடாது. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அப்படி வரலன்னா அவனுடைய பிள்ளைகள், அதாவது அந்த தகப்பனுடைய பேர பிள்ளைகளுக்குள்ள சண்டை வந்துடும். பேர பிள்ளைகள் வந்து நிற்கணும். பேர பிள்ளை தகப்பனுடைய சொத்து, தாத்தா சொத்து பேர பிள்ளைக்குன்னு இருக்குது அப்படின்னு ஆளாளுக்கு வந்துடுவான். அண்ணன் தம்பி 5 பேர் இருந்தா ஒவ்வொருத்தனுக்கு 3 பிள்ளைகள் இருந்தா 3 5 15 பேர பிள்ளைகள் சண்டை போட்டா, ஆமாம், அது வந்து கர்த்தருடைய வருகை மட்டும் அந்த கோர்ட்டு கேஸ் இருக்கு இந்தியாவை பொறுத்த வரையில். நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காலா காலங்களில் தெய்வீக ஞானத்தை தகப்பன் பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்க அழகா போட்டிருக்கு பாருங்க. அவன் வந்து தான் உயிரோடு இருக்கும்போதே அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து, நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நான் உங்களை மனைவியாக வைத்திருந்தேன், பிள்ளைகளை பெற்றெடுத்தேன், இந்தாங்க இந்த கிஃப்டை பிடிங்க, நீங்கள் என் பயலில் எந்த தொல்லை பண்ணாதீங்க, அவன் தான் சுதந்திரவாளி என்று டீட்டெயிலாக பேசி அவங்கள வந்து பிரித்து அனுப்பிவிட்டான். அப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் போது சில வசனங்களை ஆண்டவர் வந்து எனக்கு ஞாபகப்படுத்தினார். பிரியமானவர்களே, இப்போ தகப்பனுடைய இருதயத்தை பிள்ளைகள் அறிந்திருக்கிறது போல பிள்ளைகளுடைய இருதயத்தையும் தகப்பன் அறிந்திருக்கணும். நியாயாதிபதிகளின் புத்தகத்துல 1ஆம் அதிகாரம், நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரத்தை நீங்க திருப்புங்களேன். 13ஆம் வசனம் 14ஆம் வசனம்.
அப்பொழுது காலேபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான்.
அக்சாளை ஆமாம், காலேப் வந்து தன்னுடைய மகளை அக்சாளை கர்த்தருடைய பிள்ளைகள் ஒத்னியேலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் அவள் புறப்படும் போது, புருஷன் வீட்டுக்கு போகும்போது, புருஷன் வீட்டுக்கு புறப்படும் போது
அவள் புறப்படுகையில், என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று
தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று,
அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு,
அதாவது புருஷனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு
கழுதையின் மேலிருந்து இறங்கினாள்.
கழுதையின் மேல் இருந்து இறங்கினாள்.
காலேப் அவளை நோக்கி,
காலேப் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான்.
உனக்கு என்ன வேண்டும் என்றான்.
அவன் இறங்கும் போதே அவ வந்து கழுதை, அந்த கழுதெல்லாம் அந்த நாட்களில் வந்து ஒரு ஸ்பெஷல் பிரயாணத்துக்காக பயன்படுகிற ஒரு வாகனம். அந்த கழுதை விட்டு இறங்கும் போதே தகப்பனிடத்துல போய் நீங்க எனக்கு என்னத்தை கொடுத்துட்டீங்க, என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு அவ போட்டு பேசி, அதுக்கப்புறம் காலேப்புக்கு புத்தி வந்து அதுக்கப்புறம் அவன் இதை கொடுக்கணான்னு சொல்லலை. அவள் கழுதையின் மேல் இறங்கினால் காலேப் அவளை நோக்கி உனக்கு என்ன வேண்டும். அதுதான் ஞானமுள்ள தகப்பன், அதான் புத்தி உள்ள ஒரு தகப்பன். மகா இறங்குறாள, அப்ப என்னமோ கேட்க போறா, உடனே அந்த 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 ஆவியில அறிந்து உடனே வந்து தகப்பன் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. 15ஆம் வசனம், அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்துட்டீங்கப்பா, நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை எனக்கு தரணும்னு கேட்டபோது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுக்கிறான். கையை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமா, அப்போ தகப்பன் பிள்ளைகளுடைய இருதயத்தை அறியணும். சும்மா காலையில் ஆஃபீஸர் மாதிரி தான், ஆஃபீஸர் இருந்தால் பரவாயில்ல, காலையில் போகிறதும் வர்றதும் ஒரு ஃபோனுக்கு ரெண்டு ஃபோனை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கிறதும், வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒரே ஃபோனும் கையுமா இருக்கிறதும், அவ இப்படியே அலைந்து கொண்டிருக்கிற நிறைய தகப்பனுக்கு நான் இன்னைக்கு போதிக்கிறேன். தகப்பனுக்கு இன்னைக்கு நான் புத்தி சொல்கிறேன். இன்னைக்கு தகப்பன் தான் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம், சரியா? அப்போ பாருங்க, இந்த தகப்பன் அந்த காலேப்பு தன் மகளை ஈஸியா அவருடைய நினைவை அறிந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 103:13 தகப்பன் அதாவது தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல தகப்பன், அந்த வசனத்தை பாருங்க, 103ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவங்களுக்கு இறங்குகிறார். கர்த்தர் இறங்குகிறார் என்கிற அந்த வார்த்தையை சொல்ல வரும்போது அங்கே யாரை ஒப்பிட்டு சொல்லுகிறார்? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவான். அந்த உண்மையுள்ள தகப்பன்ல, ஜெபிக்கிற தகப்பன், தெய்வ பயமுள்ள தகப்பன் தன் பிள்ளைகளுக்காக இறங்குவான். அவன் பிள்ளைகளுக்காக அவன் தன்னை மாற்றான், அட்ஜஸ்ட் பண்ணி. ஆதியாகமம் 22, ஆதியாகமம் 22:7 நீங்க பார்த்தீங்கன்னா அங்க ரெண்டு பேரும் தகப்பனும் மகனும் சேர்ந்து மோரியா மலைக்கு போவாங்க. மோரியா ஆதியாகமம் 22:7 கர்த்தருடைய பிள்ளைகளை அங்க போகும்போது அந்த வசனத்தை வாசிங்க. ஈசாக்கு கர்த்தருடைய அப்போ தகப்பனை பார்த்து கேட்பாரு, நெருப்பும் கட்டையும் இருக்குது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்பாரு.
அப்பொழுது ஈசாக்கு,
அடுத்த வசனம்.
அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகனபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான்.
அதற்கு ஆபிரகாம், என் மகனே, ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். இது எதை குறிக்கிறது? இது எதை காண்பிக்கிறது அப்படின்னா, கர்த்தரை சார்ந்திருக்கிற ஒரு மனிதன் தெரியும், தான் மகனை பிடிச்சு கிடத்தணும், இதுக்கு என்ன ஆன்சர் சொல்றதுனே தெரியாம பதில் இல்லாத தகப்பன் இல்லை. ஆமா, உன்னை தாண்டா பிடிச்சி கிடத்த போறேன், கையங்காலும் கெட்ட போறேன், கர்த்தர் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி அவனை மிரட்டல விரட்டல, கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்போ ஆண்டவருக்கும் அவருக்கும் 25 ஆண்டுகளுக்கு மேலாக, 25 ஆண்டு, 25ஆம் ஆண்டுல ஈசாக்கு பிறந்துட்டாரு. ஈசாக்கு பிறந்து சில ஆண்டுகள் கழித்து தான் நடக்குது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, பல ஆண்டுகள் தேவனோடு வைத்த உறவின் அடிப்படையில தான் அந்த வாயிலிருந்து வருகிற வார்த்தை கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்போ ஒரு தகப்பனுடைய குவாலிட்டி என்னன்னா, பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுல நோக்கமா இருக்கணும். தகப்பனுடைய குவாலிட்டி என்னன்னா, பிள்ளைகளுடைய இருதயத்தை புரிந்து கொண்டு செயல்படணும். அடுத்தது கர்த்தருடைய பிள்ளைகளை, தகப்பனுடைய குவாலிட்டி என்னன்னா, அவன் கர்த்தரையே சார்ந்திருக்கணும். அங்க ஊரை சுத்தி கடனை வாங்கிட்டு கடைசியில திடீர்னு கண்ணை மூடிட்டா அவ்வளவு கடன் சுமையும் பிள்ளைகள் மேல வந்து விழுது. பிள்ளைகள் சந்தோஷமா இருக்க வேண்டிய நாட்கள்ல தாய் தகப்பன் கடனையே தோள்கள்ல சுமந்துகிட்டு இருந்தானா, அவன் கடனை யார் சுமப்பா? அவன் கடனை யார் சுமப்பா? ஆமா, இப்படி பிரசங்கம் பண்றதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லையே. கர்த்தர் உனக்கு அதை கொடுத்துட்டார் இதை கொடுத்துட்டாருன்னு நம்ம சொல்லி அனுப்பிடுறோம். ஆனா அதுக்கப்புறம் அந்த குடும்பங்களுக்குள்ள என்ன சண்டை, என்ன பிரிவினை, ரொம்ப வேதனையா இருக்குத. அப்போ நம்ம இன்னைக்கு தகப்பன்மார்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்காக ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற ஒரு காரியம், ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிற காரியம் ஆதியாகமம் கர்த்தருடைய பிள்ளைகளை 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல ஆண்டவரே ஆபிரகாமை பற்றி என்ன சொல்றார் பாருங்க. ஆதியாகமம் 18 சாப்டர் 18 verse 19 வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன்.
நிறைவேற்றும்படியாய் தன் பிள்ளைக்கும் தன் வீட்டாருக்கும் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நல்லா கவனிங்க. முதல்ல தன் பிள்ளைகளுக்கு சொல்லுவான், அடுத்து தன் வீட்டாருக்கு சொல்லுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தடுத்த சந்ததிகளை குறித்த காரியத்தை தேவன் அவருக்கு சொன்னதை கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்தினதை, கர்த்தர் அவருக்கு உணர்த்தின காரியத்தை தான் மனசுக்குள்ளே வச்சிருக்கிற மாட்டான். அதை தம் பிள்ளைகளிடத்துல ஷேர் பண்ணுவான். கையை வைத்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்போ இந்த நாட்கள்ல பெற்றோர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற, பெற்றோர்கள் சொல்றதை விட இன்னைக்கு சப்ஜெக்ட் வந்து தகப்பன்களுக்கு தான். அப்போ ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறாரு, நான் ஒன்று சொன்னேன்னா உடனே அவன் பிள்ளைக்கு டீச் பண்ணுவான், அவன் வீட்டாரெல்லாம் உட்கார வச்சு டீச் பண்ணுவான் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்றாரு. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்துக்கு திருப்புங்களேன், 38ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல என்ன அங்க எழுதப்பட்டிருக்கிறது? The book of Isaiah chapter 38 verse 19 என்ன வாசிக்கிறோம் பாருங்க, வாசிக்கலாம் இந்த வசனம்.
நான் இன்று செய்கிறது போல உயிரோடு இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான்.
ஆ ம்
தகப்பன் பிள்ளைகளுக்கு உமது சத்தியத்தை தெரிவிப்பான்.
ஆ பார்த்தீங்களா? தகப்பனுடைய ரோல் என்னது? பிள்ளைகளுக்கு சத்தியத்தை தெரிவிப்பான். அப்ப தகப்பனுக்கு முதல்ல நல்ல புத்தி உள்ள தகப்பன், தெய்வ பயம் உள்ள தகப்பனுக்கு சத்தியம் தெரியணும். ஆமா, அதுக்கு தான் ஒவ்வொரு ஊர் ஊரா சுத்தி, ஆமா, எங்க துருபதேசங்கள்லாம் இருக்க அந்த சத்தியங்கள்லாம் கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க. சரியா? கடைசி காலத்து நிறைய துருபதேசக்காரர்கள் பெருகி இருக்கிறாங்க. செவிக்கினிய வார்த்தைகளை சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த விஷயத்துல நல்ல சத்தியத்துல தகப்பன் நிக்கணும். அந்த சத்தியத்தை தம் பிள்ளைகளுக்கு போதிக்கணும். அதான் அந்த பிள்ளைகளுக்கு சத்தியத்தை போதிக்கிற தகப்பனா நம்ம மாறணும்னு ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் 18:19 அவன் வந்து தனக்குள்ள வைத்துக் கொள்ள மாட்டான், தன்னுடைய வீட்டாருக்கும் பிள்ளைகளுக்கு அறிவிப்பான் என்றால் சந்ததிகளை குறித்த தரிசனம் பெற்ற தகப்பன். உங்களுக்கு அந்த தரிசனம் இருக்கா? என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க மட்டும் இல்ல, என் பிள்ளைகள் சுவிசேஷத்துக்காக வாழ்வார்கள், என் பிள்ளைகள் வசனத்துக்கு கீழ்ப்படிவாங்க, என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கணும். அது வேற. நான் என்ன சொல்றேன்னா, உங்க பிள்ளைகள் சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு தேவனுடைய சித்தத்தை செய்து, ஆமா, ஆலயங்களில ஆலயத்துக்கு அடுத்த காரியங்களில தங்களை இன்வால்வ் பண்ணிட்டாங்கன்னா நன்மையும் கிருபையும் அவங்கள துரத்தி துரத்தி பிடிக்கும். அதான் முக்கியம், அதான் உண்மை. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை, கடைசியா ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு நம்ம அப்படி ஜெபத்துக்குள்ள போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த அந்த வசனம், ஆனாலும் அதை வாசிக்கணும். 15:20, லூக்கா 15:20.
எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான்.
தன் தகப்பனிடத்துக்கு வந்தான்.
அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான்.
அவன் தூரத்தில் வரும்போதே மனதுருகி இந்த தகப்பனை பாருங்க. ஆண்டவர் வந்து கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு ஓமையாய் சொன்ன ஒரு சம்பவம், ஒரு ஓமை. ஆண்டவர் ஒரு இல்லஸ்ட்ரேஷன் சொல்றாரு. ஒரு வீட்டில் 2 குமாரன் இருந்தாங்க. ஒருத்தன் ஊதாரித்தனமா பணத்தை சொத்தை பிரிச்சுக்கிட்டு போயிட்டான்.
மூத்த குமாரன் வீட்டுக்குள்ளே இருந்து வயலுக்கு போயிட்டு கடைசியில் அவன் பண்ண அட்டகாசம் வேற, வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு. அப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் தகப்பன் நிற்கிறாரு. அப்போ ஒரு நாள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த சம்பவம். அவன் வந்து பன்றி கூட்டத்தில் இருக்கும்போது உணர்வடைந்து நான் எழுந்து என் தகப்பன் வீட்டுக்கு போய் அறிக்கை பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு வரும்போது அந்த வசனத்தை பாருங்கள், அந்த 20ஆம் வசனத்தை திரும்பி பாருங்கள். அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை கண்டார். அவன் தூரத்தில் வரும்போதே அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வழியா தான் என் பையன் போனான், ஒரு நாள் என் பையன் இந்த வழியா வருவான், என் மகன் வருவான். அந்த வழியின் மேல அவன் கண்கள் இருந்தது. ஆமா, இன்றைக்கு உங்க பிள்ளைகள் உங்களை விட்டு தூரம் போய் சண்டை போட்டு அல்லது கஞ்சா போதை அல்லது வேறு ஏதாயிலும் அகப்பட்டு, உன் பிள்ளை அவனுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, அவன் என் பிள்ளை கிடையாது, அவன் பேர்ல எந்த சொத்தும் வைக்க மாட்டேன் அப்படின்னு அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. இந்த சம்பவம், இந்த ஓமை உங்கள் இருதயத்தை பிளக்கட்டும். எவ்வளவு பெரிய அவன் துரோகியா இருந்தாலும் சரியா, அவன் உங்களுக்கு பிறந்த உங்களுடைய மகன், சரியா? மகனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. ஆமா, பிள்ளைகள் பெற்றோருக்கு துரோகம் பண்றது வேற சப்ஜெக்ட். ஆனா இன்னைக்கு தகப்பனுடைய காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசுறாரு. ஆமென். உயிரோடு இருக்கும்போதே ஆபிரகாம் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறான். அப்ப இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் பேசுற வார்த்தை பாருங்க. அவன் தூரத்தில் வரும்போதே அவனை கண்டுபிடிச்சிட்டார் அப்பா. அப்ப நான் ஒரு கண்ணு அந்த ரோட்டு, அந்த ஸ்ட்ரீட்லயே அல்லது மெயின் ரோடா அது எனக்கு தெரியல, அந்த ஸ்ட்ரீட்லயே ஒரு கண், என்னைக்கு இருந்தாலும் என் மகன் மனம் திரும்பி வருவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய மனம் திரும்புதலுக்காக தகப்பன் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்க? ஊரெல்லாம் சொல்லிட்டு அலையிறீங்க, இல்ல ஊரெல்லாம் உங்க பிள்ளைகளை பத்தி சொல்லிட்டு அலையிறீங்க. ஒவ்வொரு பாஸ்டரா ஒவ்வொரு ஊழியக்காரனா பார்த்து சொல்லிட்டு அலையிறீங்களே தவிர உங்கள் பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற நேரம் எவ்வளவு? எவ்வளவு வேலைக்கு போறோம், 8 hours 9 hours work பண்றீங்க, வீட்டுக்குள்ள வரீங்க, வீட்டுக்குரிய காரியத்தை பார்க்குறீங்க, எல்லாம் ஓகே. ஒய்ஃபை மிரட்டுறீங்க, அவன் எங்க போனான், அவன் என்ன பண்ணான், அவன் இங்கே இல்லையா, அவன் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு ஒய்ஃபை மிரட்டி கிரட்டி விரட்டி ஒரு இடி அமீன் போல, ஒரு சர்வ அதிகாரி போல வீட்டுக்குள்ள வாழ்ந்து கொண்டதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டு, என் பிள்ளை திருந்தி வருவான், என் பிள்ளையிடத்தில் நான் கோவப்பட்டது தப்பு, ஆண்டவரே எனக்கு இந்த நல்ல சுபாவத்தை தாரும், ஆண்டவரே என் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளணும், அவன் திரும்பி வரும்போது நான் அவனை ஏற்றுக்கொள்ளணும். ஆமா, இந்த வீட்டில் காலை வைக்கக்கூடாது, இந்த வீட்டில் சொத்துல உனக்கு பங்கு கிடையாது, அப்படியெல்லாம் மிரட்டி நீங்க அனுப்பி இருந்தால் யாராவது ஒருவரோடு கர்த்தர் பேசலாமே. அப்ப இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்றார்? இந்த வசனத்தின்படி ஆண்டவர் பேசுகிற காரியம் என்னன்னா, தூரத்தில் வருகிறதை கண்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி மனதுருகுகிறார்.
அவன் தகப்பனுக்கு அவன் நஷ்டப்படுத்தின எத்தனை கோடி ரூபா, அந்த வசனத்தை பாருங்க, எத்தனை கோடி ரூபா, எத்தனை லட்சம் ரூபா, என்ன சொத்து ஏது, அதெல்லாம் தூக்கி தூர போட்டார் அப்பா. அவனை கண்ட உடனே அவன் வந்தா போதும், சொத்து முக்கியம் கிடையாது, பணம் முக்கியம் கிடையாது, என் மதிப்பை கேவலப்படுத்திட்டான், என் வாசனையை கேவலப்படுத்திட்டான், அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவன் வந்த உடனே மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனுக்கு முத்தம் செய்தார். அடுத்தடுத்த வசனங்களில் உயர்ந்த வஸ்திரத்தை போட்டாங்க, மோதிரம் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன்னு கேட்டால், பிள்ளைகளை மன்னிக்கிற சுவாபம், பிள்ளைகள் மேல பரிதாபப்படுகிற ஒரு சுவாபம் தகப்பனுக்கு வராமல் இருக்குது. நிறைய பேர் பயங்கர கடினமான இருதயம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அந்த ஆட்கள் ஒழுங்கா மனம் திரும்பணும். அந்த ஆட்கள் ஒழுங்கா மனம் திரும்பணும். அப்படிப்பட்ட போதனைகள் சபைகளிலே போதிக்கப்படணும். ஒரு நல்ல ஒரு புருஷனா வாழ்றது எப்படி, நல்ல தகப்பனா வாழ்றது எப்படி, நல்ல தகப்பன் தான் பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறான் என்பதை குறித்த சத்தியங்களை தெளிவா போதிக்கணும். அப்படிப்பட்ட காரியங்கள் சபைகளுக்குள்ளே வரணும். நம்ம எல்லாரும் எழும்பி நின்று ஜெபம் பண்ணலாம். ஆமென். இன்றைக்கு எத்தனை ஆயிரம் மக்களுக்கு இந்த செய்தி போகுதுன்னு எனக்கு தெரியல. சரியா? ஒருவேளை உங்க வீட்டில் உங்க அப்பா ரொம்ப நல்ல தகப்பனாக, நல்ல புருஷனாக, சரியா இருக்கிறதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் எத்தனையோ குடும்பங்கள்ல புருஷனால மனைவி தற்கொலை பண்ணி கொள்ளுகிறாள், பிள்ளைகளோடு சேர்ந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துறா, அல்லது மருந்தை குடிச்சு சாகுறா. காரணம் புருஷனுடைய தவறான உறவுகள், அல்லது கேவலமான வார்த்தைகள், அல்லது கெட்ட வார்த்தைகள். இது மன உளைச்சல்ல ரொம்ப வருஷமா சில பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆண்டவருக்கு பயப்படுறதுனால, சமுதாயத்துக்கு பயப்படுறதுனால அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாங்க. ஆனா இத புரிந்து கொள்ளாத அந்த புருஷர்கள், முரட்டுத்தனமான கிறிஸ்தவ தகப்பன், முரட்டுத்தனமான கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற முரட்டு தகப்பனை ஆண்டவர் இன்றைக்கு மனம் திரும்பும்படி செய்வீராக. அந்த கல்லான நெஞ்செல்லாம் உடையும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவற்றையும் தன் பிள்ளைகளுக்கு கொடுத்தான், தன் பிள்ளைக்கு ஈசாக்குக்கு கொடுத்தான். மற்றவங்களுக்கோ நன்கொடைகளை கொடுத்து ஒதுக்கி உயிரோடு இருக்கும் போதே, எவ்வளோ எவ்வளோ அழகான வசனம், உயிரோடு இருக்கும் போதே செட்டில் பண்ணிட்டான்ப்பா. ஆண்டவரை செட்டில்மெண்ட் ஆகாத ப்ராப்பர்ட்டிஸ் செட்டில் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆமா, அடுத்த மாதம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. செட்டில் பண்ணுங்க, செட்டில் பண்ணுங்க, செட்டில் பண்ணுங்க. யாரோ ஒருவர் உங்க வீட்டுல ஒருத்தர் கேட்டாலும் மற்றவங்களுக்கு இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்க. செட்டில் பண்ணிருங்க, ஒழுங்குபடுத்திருங்க. ஒருவேளை நீங்க கண்ணை மூடிட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிடுவானுங்க. யாரை இந்த காலத்துல நம்ப முடியாது. உங்க பிள்ளைகள் நல்லவனா இருப்பான், பிள்ளைக்கு மனைவியா வர்றவா எப்படி இருப்பான்னு தெரியாது. இயேசுவின் நாமத்தினால ஒரு மனப்பட்டு ஜெபிங்க. ஆண்டவரை ஒழுங்குபடுத்துகிற ஞானம், ஒரு தெய்வீக தன்மையை தகப்பனாகி எனக்கு தாரும் ஆண்டவரே.
சில பிள்ளைகள் குட்டி பிள்ளைங்களா இருக்கலாம், LKG UKG படிக்கலாம். இதெல்லாம் இந்த செய்தி எங்களுக்கு இல்லை நினைக்காதீங்க. இப்பொழுதே நீங்க நல்ல தகப்பனா மாறணும். பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைகளுக்காய் கண்ணீரோடு திறப்பில நிக்கணும். ஹல்லேலூயா. எல்லார் கரங்களை உயர்த்துங்க. ஆமென். ஈசாக்குக்கு தனக்குடையதெல்லாம் ஆண்டவரே தனக்குரியது எல்லாவற்றையும் தனக்குண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் ஈசாக்கு ஆண்டவரே தகப்பனாகி ஆபிரகாம் கொடுத்தான். அவனுக்குரியதை பிரிச்சு பிரிச்சு ஆண்டவர் அவனை மறுமனையாட்டிகளுக்கு கொடுக்கல. காரணம் என்னன்னா, அவர்கள் வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரவாளிகள் அல்ல. ஈசாக்கின் இடத்தில் தான் உன் சந்ததி விளங்கும் என்ற தெய்வீக தன்மைய, தெய்வீக திட்டத்தை அறிந்த ஆபிரகாமுக்காக தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவரை ஒழுங்குபடுத்த முடியாத செட்டில்மெண்ட், அந்த ஆண்டவரை சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் எல்லாவற்றிலும் தேவ சித்தம் வெளிப்படுவதாக. ஞானம் இல்லாம விட்டுட்டு போன தகப்பன்மார்களுடைய பிள்ளைகளுக்காக, அவனுடைய விதவையா இருக்கிற அவங்களுடைய தாய்மார்களுக்காக ஐயா ஜெபிக்கிறோம், ஐயா ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் மனுஷர் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் மனம் இறங்கி தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இம்மட்டு நடத்தினவர் இனிமேலும் நடத்தும். இந்த ஈவினிங் சர்வீஸ்ல எவ்வளவு அதிசயமாய் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல நீர் பேசிக்கொண்டு வருகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதங்களை இன்றைக்கு யார் யார் இந்த சத்தத்தை கேட்டார்களோ அவ்வளவு பேருக்குள்ளும் அது கிரியை செய்யும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கே மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, கையை உயர்த்தி. ஆண்டவர், அதினதின் காலத்தில் தேவனாகிய கர்த்தர் சகலவற்றை நேர்த்தியாய் செய்தார். எங்க வீட்டுல அந்தந்த நாட்கள்ல அந்தந்த காரியங்கள் நேர்த்தியாய் செய்யணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு பார்த்துக்கலாம். ஒருவேளை உன் சகோதரனுக்கு பண தேவையா இருக்கும், உனக்கு தேவையில்லாம இருக்கும். ஆமா, கடினமான இருதயத்தோடு இருக்காதீங்க. ஆமென். கூட பிறந்தவங்களை நேசிங்க. ஆமென். இயேசுவின் நாமத்தினால ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு பார்த்துக்கலாம், அது சரியில்லை, இது சரியில்லை. ஏன்னா உங்களுக்கு வலி இல்லை, வலி இருக்கிறவனை கவனிச்சு பாருங்க. பாரத்தோடு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். தகப்பனே, ஒருமனப்பட்டு இந்த குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறோம். கிறிஸ்தவ குடும்பங்கள் ஆண்டவரை ஒருமனப்பட்டு இருக்கணும், சமாதானமாய் வாழணும். ஆண்டவர், சொத்துக்கள் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். தேவ திட்டம் தான் முக்கியம், தேவ ஆசீர்வாதம் தான் முக்கியம். அந்த கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசிர்வதிக்கப்பட Jesus Meets Ministries என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
மேலும் உங்கள் ஜெப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9841252836 மற்றும் 72995 46363. Email gpsrobinson@hotmail.com. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.